சினிமாவில் நடிக்க விதிக்கப்பட்ட ரெட் கார்டு நீக்கப்பட்டது மகிழ்ச்சி அளிப்பதாக நகைச்சுவை நடிகர் வடிவேலு தெரிவித்துள்ளார்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
சினிமாவில் தனக்கு மறுபிறவி கிடைத்திருப்பதாகவும்,
நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வரும்.
தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸ் தொடங்கி இருப்பதாகவும் கூறியுள்ளார்.
ரைஸ் முஞ்சி போச்சு, இனிமே ஓவரு டேஸ்ட கொடுக்க போறேன். இவ்வளோ நாள் நான் சோபரு.
முதல்ல முதல்ல நான் நடிக்கும் போது இருந்த ஃபீல் எனக்கு கிடைச்சிருச்சு.
வருவது உறுதி.
lyca நிறுவனர் சுபாஸ்கரன் மக்களை மக்களின் ஆசையை நிறைவேற்றிய சுபாஸ்கரன் இன்று சபாஸ்கரன் ஆகிவிட்டார்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
தமிழக முதல்வர் என்று சந்தித்தனோ அன்றிலிருந்து எனக்கு நல்ல நேரம் பிறந்து விட்டது.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
ரொம்ப thanks மாப்ள. இருபத்தி நாலாம் புலிகேசி படத்தை நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். அந்த படம் ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு கெட்ட நேரம் இருந்துச்சு. அந்த படத்தை அவாய்ட் பண்ணணும்னு நல்ல நேரம் வந்துருச்சு.
என்ன லுக்கு போடுறா வெளிய.
மீம்ஸ் கிரியேட்டருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ஐயா, எனக்கேயா நன்றி சொல்றீங்க? எனக்கே நன்றி சொல்றீங்க?
திரையில் தோன்றாம இருந்தா கூட என்னை மக்கள் நினைவுபடுத்தவர்கள் மீம் கிரியேட்டர்ஸ். அவர்களுக்கு என்னுடைய நன்றி.
நீங்க போட்ட மிச்ச மீதியெல்லாம் தின்னு வளர்ந்த உடம்புயா அந்த உடம்பு. இந்த உடம்புல ஓடுற ரத்தம் பூரா நீங்க ஊத்துன ரசமும் போருந்தாயா. இந்த உடம்புக்குள்ள பின்னி பிணைஞ்சு ஓடிக்கிட்டு இருக்க நரம்பு பூரா நீங்க போட்டு உடல்ச்சியா. அதனால தயவு பண்ணி எனக்கு நன்றி சொல்லி என்னை பிரிச்சிடாதீங்கயா. பிரி
அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலயும் எனக்கு ஒவ்வொரு குடும்பமும் ரசிகர் மன்றம் எனக்கு. அந்த ரசிகர் மன்றம் ஒவ்வொரு குடும்பம் எல்லாருக்கும் வந்து ஒரு குடும்பத்துல ஒவ்வொரு நடிகருக்கு ஒவ்வொரு ஆள் ரசிகரா இருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு குடும்பமும் எனக்கு ரசிகர் மன்றம் இருக்காங்க. அதனால ரசிகர் மன்றத்துல அதிகமா இருக்க ஒரே ஒரு நடிகர் நான் தான் நினைக்கிறேன். நினைக்கிறேன் கன்ஃபார்ம் அதான். அந்த குடும்பங்களுக்கு என்னுடைய மக்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சிருச்சு.
எனதருமை இருபத்தி மூன்றாம் புலிகேசியே, நீ வாழ்க, நின் கொடை வாழ்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.